தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படாததால் குறுவை சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படாததால் டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி கேள்விக்குறியாகியுள்ளது. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மாதம் பெய்த மழையால் விவசாய நிலங்கள் ஈரமாக இருந்துள்ளது. இதனால் விவசாயிகள் நிலங்களை உழுது வைத்தனர். எனினும் அணையில் தண்ணீர் திறக்கப்படாததால் விவசாயிகள் சாகுபடி பணிகளை மேற்கொள்ளாமல் இருக்கின்றனர். இதனிடையே கர்நாடக அரசிடம் பேசி தமிழக அரசு காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாதம் பன்னெண்டாம் தேதி தான் தண்ணி திறக்கிறதாக ஒரு வழக்கம் இருந்தது. அதுபோல் தண்ணி வந்தது. விவசாயிகள் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்பொழுது வந்து தண்ணி திறப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் நாற்பது அடி தான் தண்ணி இருக்குது. எங்களுக்கு எக்க எக்காரணத்தை மட்டும் தண்ணி திறந்து விடணும். எல்லாருக்கும் வாழ்வாதாரத்தை உருவாக்க வேண்டும். இந்த காவிரியின் படுகை ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பதனால் உடனடியாக அதுக்கு ஆய்வு நடத்தி உடனடியாக தண்ணி திறக்க.
டெல்டா விவசாயிகளின் பிரச்சனையை தயை கூர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நிவாரணமாக வழங்கி, அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கி அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் காவேரியிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவதற்கு உரிய முயற்சியை எடுக்குமாறு டெல்டா விவசாயிகள் தினந்தோறும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.